வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார்,
வணக்கம். I think அப்படின்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து என்ன மரியாதை? இப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ரிலீஃப் கொடுத்துருக்கு. ரிலீஃப் மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக 10 வருஷமாக மோடி கவர்மெண்ட் பண்ண அட்டூழியங்கள்லேருந்து மாநிலங்களை காப்பாற்றுகிற வேலையை வந்து உச்சநீதிமன்றம் செய்திருக்கிறது.
கவர்னர்களை வைத்து எலெக்டட் கவர்மெண்ட்ஸை வந்து பேரலைஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு அட்டம்ப்டை வந்து கர்டைல் பண்ணியிருக்காங்க.
எஸ், கர்டைல் பண்ணியிருக்குது. கர்டைல் பண்ணும்போது திருந்தணும். திருந்தாமல் எனக்கு 5 ஜட்ஜ் பெஞ்ச் தான் வேணும், கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் வேணுன்றது அடம் பிடிக்கிறது வந்து மேம்போக்காக பார்க்கும்போது வேணால் அது சரியாக இருக்கலாமே ஒழிய அது ஒரு விதமான ஆணவமான போக்கு தான். அகடமிக் டிஸ்கஷனுக்கு வேணால் அது உதவலாம். இந்த மாதிரியான இஷ்யூஸை வந்து 5 ஜட்ஜஸ் தான் வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ ஏற்கனவே ஆர்பிட்டர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஸ்பீக்கருக்கான டிஸ்குவாலிஃபிகேஷனை 3 மாசத்துல நீங்கள் முடிவு பண்ணணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் மணிப்பூர்லேயே ஒரு கேஸ் போகும்போது 2020 சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு ஆர்பிட்ரேட்டராக இருந்து ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் வந்துச்சு இல்லை, அன்னைக்கு அது ரைஸ் பண்ணி இல்லை சேலஞ்ச் பண்ணியும் யாரும் போகலை. இல்லை, இன்னும் சொல்ல போனால் ஸ்பீக்கர்ஸை வச்சு பெரிய அளவுக்கு போன 10 வருஷத்தில் BJP ஆடக்கூடிய கேம்ஸை நம்ம பார்க்க முடியுது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது பிரசிடென்ட்டுக்கும் அந்த இடத்தை நோக்கி நகர்த்தினதே பாஜக தானே.
உண்மைதான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒவ்வொரு கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸையும் டெஸ்ட்ராய் பண்ணது BJP government தான். ஸ்பீக்கர் ஆஃபீஸை வந்து டெனிகிரேட் பண்ணது, இப்போ முடிவெடுக்க விடாமல் காலம் தாழ்த்தினது, அது வந்து ரீஜனல் பார்ட்டிஸ் வரைக்கும் ஸ்பில் ஓவர் ஆச்சு. தெலுங்கானாலையும் ஆந்திர பிரதேஷ்லையும் அதுதான் கதையை உங்களுக்கு வந்து. ஸோ ஸ்பீக்கர்ஸுக்கும் வந்து காலக்கெடு நிர்ணயிக்கக்கூடிய, சபாநாயகர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்கக்கூடிய இடத்த நோக்கி அதை நகர்த்தினதும் BJP தான். டெப்டி ஸ்பீக்கர் லோக்சபான்றது கான்ஸ்டியூஷன் ஏற்படுத்தின பாடி. அதுக்கு போன 2000 மோடி 2.0லையும் ஆளை போடலை, 3.0லையும் ஆளை போடலை. Modi is wrecking the constitution from within, அவ்வளோதான். இப்போ இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்லாம் வந்து அதோட தொடர்ச்சியை தான் பார்க்கணும். இந்திய அரசியலமைப்பு சாசனம் என்பது சங்கிகளுக்கு, RSSக்கு அவர்களுடைய ஹிந்துத்துவாவை நிலைநிறுத்துவதற்கு, அவர்களுடைய ஹிந்துத்துவா அரசை இந்தியாவில் நிர்மாணிப்பதற்கு பெரிய தடைக்கல்லாக இருப்பதால் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை அவர்கள் உள்ளிருந்து சிதைத்து கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக அரசியலமைப்பு சாசனத்தை கொளுத்த முடியாது.
துணை குடியரசுத் தலைவர் திரும்ப திரும்ப பேசிக் ஸ்ட்ரக்சரை மாற்ற முடியாதுங்கிறத ஏற்றுக்க முடியாதுங்கிறதெல்லாம் அதனுடைய வெளிப்பாடு.
அதிலிருந்து வரக்கூடிய சரியான வார்த்தை. ஜன்கர் வைஸ் பிரசிடென்ட்டோட அந்த ஸ்பீச்சு, கேசவானந்த பாரதி கேஸோட பேசிக் ஸ்ட்ரக்சர் டாக்டர்னே நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறது எல்லாமே வந்து அதுலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள்.
தென்
So there is a method in the madness. கடந்த 12 ஆண்டுகளாக மோடி அரசு செய்து கொண்டிருக்கக்கூடிய அட்டூழியங்களை பார்த்தால் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை நேரடியாக மோதி அழிக்க முடியாது. அதை மறு ஆய்வு செய்வது என்பது பெரிய சிக்கலுக்கு உண்டாக்கும். அதனால் உள்ளிருந்தே ஊடுருவி அழிப்பது, அந்த வேலையைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பெயரளவுக்கு ஒரு அரசியலமைப்பு சாசனம் இருக்கும், ஆனால் அதனுடைய அடிப்படை விழுமியங்களெல்லாம் முழுத்து போய், நாறிப்போய், செல்லரித்து போய், முற்றிலுமாக செயலிழந்து போய் கான்ஸ்டிடியூஷன் நிற்கும். இதை நோக்கி பயணம்தான் மோடி அரசாங்கத்தின் இன்றைய பயணம். ஆகவே அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸை நம்ம பார்க்கணும். பிரசிடென்ட்டுக்கு அப்படி கேட்கறதுக்கு உரிமை இருக்குன்னு நம்ம சொல்கிறோம், நானும் சொல்கிறேன். அதில் மாற்று கருத்து எனக்கு இடம் இல்லை. அது that's a procedure. ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த 14 கேள்விகளை பார்த்தா தெரியும்.
வெங்கடசலையா கமிஷன் ஒன்று 2000-ஆவது ஆண்டு வாஜ்பாய் அரசு போட்ட அரசியலமைப்பு சாசனத்தை மறு ஆய்வு செய்ய ஆரம்பித்த முயற்சியோட தொடர்ச்சி தான் இந்த ரெஃபரன்ஸ். இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை அவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை. இந்தியாவின் தேசிய கீதத்தை அவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை. இந்தியாவின் தேசிய கொடியை அவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை. இந்திய நாடாளுமன்ற ஜனநாயகத்தை BJP ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை. மொழிவாரி மாநிலங்களை அவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை. அடிப்படையில் ஹிந்துத்வாவை மையமாக கொண்ட ஒரு அரசை நிர்மாணிக்கத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். ஆகவே இந்த ரெஃபரன்ஸ் என்பது வந்து அதனுடைய தொடர்ச்சி தான். பட் எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதாவது வந்து இது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு விடப்பட்ட சவால். Supreme Court 14 கேள்விகளுக்கும் தெளிவாக பதில் சொல்லும், இல்லை பதில் சொல்லாமல் அதை கடந்து போகும். ஆக இப்போதைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா
ரைட் டு ரிமைன் சைலண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கும் இருக்கு.
எஸ், 15 முறை பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் வந்தப்போ 2 முறை அதற்கு பதில் சொல்லாமல் இருந்திருக்கிறார்கள். பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்க்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உச்சநீதிமன்றத்துக்கு கிடையாது. The Supreme Court can keep quiet. அந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸை அவங்க ரொம்ப மரியாதையோடு டீல் பண்ணுவாங்க. ரெஜிஸ்ட்ரியில் இந்த பெட்டிஷன் அனுமதிக்கப்படும். அதன் பிறகு அட்டார்னி ஜெனரல் ஃபுல் கோர்ட் மீட்டிங்கில் சீஃப் ஜஸ்டிஸ் முன்னால் அதை அல்லது சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சில் அதை மென்ஷன் பண்ணுவார். அதன் பிறகு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கான்ஸ்டியூஷன் பெஞ்சை போட்டு தேவைப்பட்டால் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புவார். இல்லைன்னா அவங்களே டிசைட் பண்ணுவாங்க.
அதாவது இந்த இடத்துல எல்லா ஸ்டேட்ஸுமா இல்லை
ஆமாம், இந்த இடத்துல எல்லா மாநில அரசுகளுக்கும் அந்த நோட்டீஸ் அனுப்பப்படும். தேவைப்பட்டால் பதிலை உச்சநீதிமன்ற த்ரூ ரெஜிஸ்ட்ரி பிரசிடென்ட்டுக்கு அனுப்புவாங்க. இல்லை they will keep quiet. இது எப்படி போனாலும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கான அப்பீல் கிடையாது. இது அப்படி வெளித்தோற்றத்தில் இருந்தாலும் இன் ப்ராக்டிக்கல் பர்பஸ் ஏப்ரல் 8 ஜட்ஜ்மெண்ட்டுக்கான மேல்முறையீடு இது கிடையாது.
டெக்னிக்கலி இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராகவே இவங்க போனதா அதை கன்சிடர் பண்ண முடியாது.
இது அப்பீல் கிடையாது, கன்சிடர் பண்ணவே முடியாது. சி, ஒப்பீனியன், பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்ன்றது opinion of the Supreme Court, which is not binding.
லீகல் அதாவது இந்த இடத்துல Balance of பவரில் கொடுக்கறது இவங்களுக்கு discretionary, ஒப்பீனியனை வாங்கினாலும் அதை ஃபாலோ பண்ணணுங்கிறது பைண்டிங் பிரசிடென்ட்டுக்கும் கிடையாது.
Yes, கிடையாது, பிரசிடென்ட்டுக்கும் கிடையாது. ஸோ இது ரெண்டாவது முக்கியமான விஷயம், judgment is a binding one. So presidential ரெஃபரன்ஸோட supreme கோர்ட்டோட பதில் வந்து பைண்டிங் கிடையாது. ஸோ இதுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஸ்டே இல்லாத வரைக்கும் the judgment is in force. இப்போ ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, மற்ற மாநில முதலமைச்சர்களோடலாம் நாங்கள் பேசி நடவடிக்கை எடுப்போன்றாரு. பட் இந்த ஸ்டேஜில் ஸ்டாலின் டிஎம்கேவோ மற்றவங்களோ உள்ளே போக முடியாது. ஏன்னு கேட்டால் சுப்ரீம் கோர்ட் வந்து அழையா விருந்தாலே அவங்க போக முடியாது. The matter is now between the president and the Supreme Court. இதில் ஸ்டாலினுக்கோ XYZக்கோ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கோ மற்ற கவர்மெண்ட்டுக்கோ எந்த விதமான அதிகாரமும் கிடையாது.
அதாவது ரெண்டு பேருமே மியூச்சுவலாக பதவி பிரமாணம் செய்து வைத்துக்கக்கூடிய ஆட்கள்.
Absolutely, you are wonderfully correct. அதாவது வந்து குடியரசுத் தலைவருக்கு தலைமை பதவி பிரமாணத்தை தலைமை நீதிபதி செய்து வைக்கிறார். தலைமை நீதிபதிக்கு பதவி பிரமாணத்தை குடியரசுத் தலைவர் செய்து வைக்கிறார். குடியரசுத் தலைவர் இறந்து போய்விட்டால் துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் ஆவார். அவரும் இறந்து போய்விட்டால் தலைமை நீதிபதி தான் இந்தியாவின் குடியரசுத் தலைவர்.
சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப்
இதை முதலில் நினைவு கொள்ள வேண்டும். குடியரசுத் தலைவர் என்பவர், தலைமை நீதிபதி என்பவர் குடியரசுத் தலைவருக்கான செய்து வைக்க.
பதவி பிரமாணத்தை
ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, குடியரசுத் தலைவர் இறந்துட்டார்னா துணை குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் இறந்துட்டார்னா பதவியில் இருக்கும்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் குடியரசுத் தலைவர். ஆனால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இறந்துட்டார்னா குடியரசுத் தலைவர் தலைமை நீதிபதி ஆக முடியாது.
இது ஆக முடியாது.
அப்போ இது யார் பெரியவங்கன்றதை அதுலேருந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஆகவே இது ஒரு எல்லா பொலிட்டிக்கல் கிரைசிஸுமே நல்லது தான். லெனின் சொன்ன மாதிரி, ரஷ்ய தலைவர் லெனின் சொன்ன மாதிரி, every political crisis is good because it brings out the inherent strength of the system. ஒரு அமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையான சக்தியை அது வெளியில் கொண்டு வந்துடுது. ஆகவே இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, 75 வருடமாக இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சாசனம் மேலும் செழுமைப்பட ஆரம்பித்திருக்கிறது தான் நம்ம இதை ஒரு விதத்தில் பார்க்கணும். எனவே இந்த கேள்விகள் எல்லாம் விஷமத்தனமானவை. I think Supreme Court is Supreme Court. Supreme Court will stand by its ethical ஸ்டாண்டர்ட்ஸ்னு எனக்கு தோணுது. எந்த விதத்திலும் ஏப்ரல் 8 ஜட்ஜ்மெண்ட்டுக்கு மாறான ஒரு கருத்தை பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸில் உச்சநீதிமன்றம் கொடுக்காது என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஏன்னா இந்த இடத்துல அவங்க சேலஞ்ச் பண்ணுறது வெறும் அந்த ரெண்டு பெஞ்ச் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டினுடைய அத்தாரிட்டி அல்லது அவங்களுடைய ஆர்பிட்ரேஷனை சேலஞ்ச் பண்ணுறாங்க.
ஆர்பிட்ரேஷனை சேலஞ்சு பண்ணுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்பிட்ரேஷனையும் சுப்ரீம் கோர்ட்டோட அத்தாரிட்டியும் சேலஞ்ச் பண்ணுறாங்க. இந்த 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 ஜட்ஜ்மெண்ட்டில் சில சில சந்தேகங்கள் இருந்தாலும் கூட பை அண்ட் லார்ஜ் இந்த judgement correct. Fundamental issue is ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்டை கவர்னர் டீஸ்டபிளைஸ் பண்ண முடியுமான்றது தான், பண்ண முடியாதுன்றது தான் ஜட்ஜ்மெண்ட்.
ஏன்னா அதில் ஒரு விஷயம் அவங்க பேசுகிறாங்க, this is completely against representational democracy அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோட் பண்ணக்கூடியது.
Absolutely, absolutely.
ஒரு பில்லு 2020ல் பண்ணியிருக்கு, இப்போ 25 ஆயிடுச்சு. 5 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க போய் ஓட்டு கேட்கணும். இந்த பில்லை நான் கொண்டு வருவேன்னு அவங்க சொல்லி ஓட்டு கேட்டிருந்திருக்கலாம்.
Yes
அப்போ பீப்புள் எதற்காக அவங்கள எலெக்ட் பண்ணாங்களோ அந்த லெஜிஸ்லேஷன் செய்யப்படாமல் இருக்கிறதுனா அதுக்கு இந்த கவர்னர் காரணமாக, which is against representational டெமோக்ரஸிங்கிற வேர்டையே பயன்படுத்துகிறாங்க.
yes yes
இந்த இடத்துல மட்டும் ஒரு கிளாரிட்டியாக சார், 5 ஜட்ஜ் பெஞ்ச் அப்படிங்கிறத இவங்க ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, 2 முறை 5 ஜட்ஜ் கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் கொடுத்ததற்கு தீர்ப்புக்கு எதிராக ஆர்டினன்ஸை கொண்டு வந்து பிறகு இப்போ கூட்டி செஞ்சவங்க தான் இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட்.
yes
அது எலெக்ஷன் கமிஷனருடைய அப்பாயின்மெண்ட்டாக இருக்கலாம், அல்லது அதுக்கு பிறகு டெல்லியினுடைய அந்த அதிகாரம் யாருக்கானுங்கிறதோ ரெண்டுமே கான்ஸ்டியூஷன் பெஞ்சு. அப்போ இந்த இடத்துல கொடுத்தாலுமே நீங்கள் கேட்பீங்களாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
அப்சல்யூட்லி. ரொம்ப அழகாக சொன்னீங்க. ரெண்டு முறை கான்ஸ்டியூஷன், ஒரு தடவை வந்து எலெக்ஷன் கமிஷனோட இது, இன்னொரு தடவை வந்து டெல்லிக்கான சீஃப் செக்ரட்டரி.
இன்னொரு அப்பாயின்மெண்ட்டு டெல்லிக்கான அந்த அதிகாரம் சீஃப் செக்ரட்டரி
ரெண்டு முறையும் வந்து அதில் டெல்லி சீஃப் செக்ரட்டரியை விட எலெக்ஷன் கமிஷனரை வந்து ஜேக்கப் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஜோசப் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிராக வந்து அடுத்த நாளே பார்லிமெண்ட்டை கூட்டி நல்லிஃபை பண்ண அட்டூழியத்தின் பேர் அட்டூழியத்தை பண்ண மோடி கவர்மெண்ட்டுக்கு 5 ஜட்ஜ் பெஞ்ச் ஆர்டர் கொடுத்தாலும் அதை நல்லிஃபை பண்ணுறதுக்கு ஒரு ஆர்டினன்ஸை போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
ஜோசப், கேம் ஜோசப். பட் அந்த 142ங்கிறது தடையா இருக்கு இந்த இடத்துல.
ஒரு தடையாக இருக்குது. உங்களுக்கு முழு அளவிலான சர்வாதிகாரத்தை நோக்கி இந்தியாவை உந்தி தள்ளி கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கு உச்சநீதிமன்றமும் இந்திய அரசியலமைப்பு சாசனமும் பெருந்தடையாக இருக்கிறது. அதில் இந்த ஏப்ரல் 8 ஜட்ஜ்மெண்ட்டை அவங்களால சகிச்சிக்க முடியல. அதனால தான் வந்து இந்த விஷமத்தை பண்ணியிருக்காங்க. இது நேரடியாக பார்க்கும்போது அதிகாரம் இருக்குன்னாலும் கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து ஈனத்தனமானவை, மிக மிக அதாவது வந்து கோழைத்தனமான அணுகுமுறையை மோடி அரசு மேற்கொண்டிருக்கிறது. அதில் கேட்டிருக்க ஒவ்வொரு கேள்விக்கும் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே பதில் சொல்லிடுச்சு. அதுக்கு மாறா இனிமேல் உச்சநீதிமன்றம் சொல்ல முடியாது. இது காலங்கடத்தும் வேலை. இது மக்கள் மத்தியில் குழப்பத்தை போய் சங்கிங்க வளர்றாங்கல்ல, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை மாற்றிட்டாங்க, ஜட்ஜ்மெண்ட் இனிமேல் கவுந்துருன்றாங்களே, புத்தி இல்லாமல் பேசுகிறாங்க.
கிளாரிஃபிகேஷன் தான் அவன் கேட்டிருக்கான். ஆகவே இது ஒரு குழப்பத்தை, தற்காலிக குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலை. இந்திய உச்சநீதிமன்றம் தன்னுடைய மாண்பை காத்துக்கொள்ளும் என்று நாம் உறுதியாக நம்பலாம்.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ கவர்னர்ஸ்க்கான அதிகாரம் அப்படிங்கிறது எலெக்டட் கவர்மெண்ட்ஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய அந்த ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகணுங்கிறத தான் நினைக்கிறாங்களா? நாளைக்கு ஏட்ட பொசிஷன் ஸ்வாப் ஆனால் அவங்களுடைய கவர்மெண்ட்ஸ்க்கும் இது நடக்கும் இல்லை? ஏன்னா இப்போ மோடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அதை வலியுறுத்தி இருக்கார்.
அப்சல்யூட்லி
பிஜேபியினுடைய ஒரு கூட்டத்தில் 2 மாசமா வச்சிருக்காங்க, இன்னும் பண்ணலை, இம்மீடியட்டாக கவர்னர்ஸ்க்கான ரோலை கிளாரிஃபை பண்ணணும்ல அவரே பேசியிருக்காருன்னும் போது நாளைக்கு பொசிஷன் ஸ்வாப் ஆகாதுங்கிற இடத்துல பவரில் இருக்கிறவங்க யோசிக்கிறாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
எஸ், அப்படி தான் பார்க்கணும். Yes, you are right, you are 100% right. Yes,
ஏன்னா காங்கிரஸ் இருந்த காலத்தில் அவங்க இதையே தான் சொல்லுவாங்க, அப்போசிஷன் ஆனால் அந்த வாய்ஸ் மாறும்.
இன்னும் 20 வருஷத்துக்கு நம்ம தான் இந்தியாவை ஆள போகிறோம், அதனால் எல்லா சிஸ்டத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிடலான்னு அவங்க பார்க்குறாங்க. நாளைக்கு நம்ம மாநிலத்தில் போய் மாநில கட்சியாக மட்டுமே சுருங்கி போய் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தோன்னா நம்ம கதி என்ன ஆகுன்றதை பற்றின கவலையே அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்க நம்புகிறாங்க இன்னும் 20 வருஷத்துக்கு இந்தியாவில் நம்ம தான் ஆள போகிறோம். அந்த ஆணவத்திலேருந்து வரக்கூடிய போக்கு தான் இந்த போக்கு.
கவர்னர் தீர்ப்புக்கு எதிராக ரெவ்யூ போயிருந்திருக்கலாம், அல்லது கியூரேட்டிவ் பெட்டிஷன் போட்டிருக்கலாம். குடியரசுத் தலைவரை வைத்து ஒரு 14 கேள்விகளை ரெஃபரன்ஸாக மோடி அரசு கேட்டிருக்கிறது. இப்போ அடிப்படையில் அவங்களுடைய இன்டென்ஷனே இந்த இடத்துல என்னவா இருக்குங்கிற ஒரு கேள்வியும் ரைஸ் ஆகுது. எப்படி பார்க்குறீங்க சார் இந்த 14 கேள்விகள் த்ரூ பிரசிடென்ட்?
இது மறைமுகமான அழுத்தம், மறைமுகமான நழுவி ஓடும் ஒரு ஸ்ட்ராட்டஜி. நேரடியாக ரெவ்யூ பெட்டிஷன் போடுறதுக்கு துணிச்சல் இல்லை. அதனால் இருக்கிற பிரச்சனையை குழப்பி விடுறதுக்கும் ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்துறதுக்கும் இந்த ரெவ்யூ பெட்டிஷன் அவங்க மூவ் பண்ணுறாங்க. அவங்க அதில் எழுப்பியிருக்கக்கூடிய 14 கேள்விகளுக்கும் ஏற்கனவே தெளிவாக உச்சநீதிமன்றம் திரும்ப திரும்ப பதில் அளித்திருக்குது. 2022லேருந்து தொடர்ந்து பேரறிவாளன் விடுதலை, அதற்கு பிறகு மற்ற ராஜீவ் கொலையாளிகள் விடுதலை, பஞ்சாப் கவர்னர் விவகாரம், இந்த மாதிரி பல விவகாரங்களில் வந்து கடந்த 3 ஆண்டுகள்லேயே உச்சநீதிமன்றம் திரும்ப திரும்ப இதற்கு பதில் அளித்திருக்கிறது. அதற்கு முன்பும் பல வழக்குகளில் உச்சநீதிமன்றம் ஆளுநருடைய அதிகாரங்கள், அதிகார வரம்புகள் குறித்து தெளிவாக பேசியிருக்கிறது. அந்த தீர்ப்புகளையும் மேற்கோள் காட்டி தான் 22, 25 காலகட்டத்தில் உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு ஆளுநர் விவகாரத்தில், பஞ்சாப் ஆளுநர் விவகாரத்தில், பேரறிவாளன் விடுதலை விவகாரத்திலலாம் திரும்ப திரும்ப தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது. இந்த 14 கேள்விகளுக்குமான பதில் ஏற்கனவே கொடுக்கப்பட்டு விட்டது. ஒன்றே ஒன்று, கவர்னருக்கு டைம் ஃப்ரேம் பிரசிடெண்ட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ண முடியுமான்றது மட்டும்தான் இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ரெண்டாவது ஒன்று சொல்லலாம், 142 வந்து கொள்கை வகுப்புக்கு பயன்படுத்த முடியும். அதில் 142 கொள்கை வகுப்புக்கு பயன்படுத்துறதுன்றது கூட வந்து கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் they can டூன்னும் போது கவர்மெண்ட் ஒன்றும் செய்ய முடியாது. Can you fix time ஃப்ரேம்ன்றது மட்டும்தான் இன்றைக்கி அவங்க அந்த ஒரே ஒரு கொஸ்டினை மட்டும் ரைஸ் பண்ணி அனுப்பியிருந்தா கூட அதுக்கு மரியாதை இருந்திருக்கும். இது விஷமத்தனமானது. இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்ன்றது வந்து விஷமத்தனமானது. அதில் எழுப்பியிருக்க கேள்விகள் ஒவ்வொன்றும் உச்சநீதிமன்றத்தை சீண்டக்கூடியது. பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் இது வரைக்கும் சுதந்திர இந்திய வரலாறுல 15 முறை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் 2 முறை மட்டும்தான் உச்சநீதிமன்றம் பதில் கூற மறுத்திருக்கிறது. 1982ஆம் ஆண்டு இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது அன்றைய குடியரசுத் தலைவர் ஜெயில் சிங் அளித்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ், அதாவது 1951, 54 காலகட்டத்தில் இப்போ இந்தியாவில் பாகிஸ்தான்லேருந்து இந்தியா குடியேறியவர்களுடைய அந்த ரீசெட்டில்மெண்ட் பற்றின, அவர்களை மறுகுடி அமர்த்துதல் பற்றிய அந்த பார்ட்டிஷன் பீரியடோட தொடர் பிரச்சனைகளாக இருந்த அந்த அகதிகளை, பாகிஸ்தான்லேருந்து பிரிந்த பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வந்த அகதிகளை குடியேற்றம் சம்பந்தமாக ஒரு பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் வந்தது. அதற்கு கோர்ட் பதிலளிக்க மறுத்துவிட்டது. I think அதுக்கு பிறகு அது சட்டமாக மாறிடுச்சு. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் சுதந்திர இந்திய வரலாறுல கொடுத்ததுலேயே இந்த கிளாசிக் எக்ஸாம்பிள் கோர்ட் பதில் சொல்ல மறுத்தது என்னென்னா, பாபர் மசூதி 92ல் இடிக்கப்பட்ட பிறகு 93ல் அன்றைய சங்கர் தயாள் சர்மா குடியரசுத் தலைவராக இருக்கும்போது நரசிம்மராவ் கவர்மெண்ட் இடிக்கப்பட்ட பாபர் மசூதிக்கு கீழே கோயில் இருந்ததா மசூதி இருந்ததான்னு ஒரு கேள்வி எழுப்பும்போது அன்றைய தலைமை நீதிபதி ஏஎஸ் அகமதி மற்றும் ஜஸ்டிஸ் பரூச்சா அடங்கிய அமர்வு, 5 நீதிபதிகள் அமர்வு, இந்த கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்வது இயலாது, பதில் சொல்ல மாட்டோம், இத்தகைய கேள்விகள் மதச்சார்பின்மைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொன்னோன்னா அது அரசியல் ரீதியாக இரண்டு தரப்புமோ அல்லது அதில் ஒரு தரப்போ வந்து தங்களுடைய நிலைப்பாட்டை வலுப்படுத்திக் கொள்ள உதவும், அதனால் இந்த கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம்னு ரெஃப்யூஸ்ட் ஆன்சர். அதனால் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்சஸ்க்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
அதாவது பிரசிடென்ட்டுக்கு 143ல சில நேரங்களில் சந்தேகம் தேவைன்னா கேட்கறது அப்படிங்கிறது அவங்களுடைய விஷயமாக இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு டு ரிப்ளை is discretionary அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு.
அது தவறு கிடையாது. அப்சல்யூட்லி. அதாவது ஜென்ரலி அதை வந்து மரியாதையாக ட்ரீட் பண்ணுவாங்க. பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் ரெஜிஸ்ட்ரியில் வந்து விழும், அங்கே அது வழக்காக பதிவாகும், it will be registered as a case. அதன் பிறகு ஆஸ் அ பெட்டிஷன். அதன் பிறகு அட்டார்னி ஜெனரல், மத்திய அரசு வழக்கறிஞர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு முன்போ அல்லது ஃபுல் கோர்ட் முன்போ அதை வந்து வாசிப்பார். அதன் பிறகு தலைமை நீதிபதி 5 நீதிபதிகள் அமர்வை வந்து ஏற்படுத்துவார். அந்த 5 நீதிபதிகள் அமர்வு தேவைப்பட்டால் சம்மந்தப்பட்டவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பும். அதில் அது வாதங்களுக்கு பிறகு வரக்கூடிய அந்த அவங்க பதிலுக்கு நோட்டீஸ்க்கு பதில் சொன்ன பிறகு தேவைப்பட்டால் அந்த பதிலை வந்து மத்திய அரசுக்கு கடிதமாக, அறிக்கையாக, தன்னுடைய ஆலோசனையாக மத்திய உச்சநீதிமன்றம் வழங்கும். சில வழக்குகளில் வந்து பதிலே சொல்ல மாட்டாங்க, they just keep quiet, time frame கிடையாது. சில வழக்குகளில் வந்து உங்களுக்கு தைரியமாக முடியாது, இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னே அனுப்பிடுவாங்க. எப்படி பார்த்தாலும் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் வந்து இந்த ஏப்ரல் 8 ஜட்ஜ்மெண்ட்டுக்கான அப்பீல் கிடையாது. அது அப்பீல் மாதிரி தோற்றம் அளிக்கக்கூடியது, அப்பீல் கிடையாது. அப்பீல் வந்து ரெவ்யூ பெட்டிஷன் தான். ரெவ்யூ பெட்டிஷன் ஃபெயிலியர் ஆனால் கியூரேட்டிவ் பெட்டிஷன் தான். ஆகவே இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்ன்றது வந்து ஏப்ரல் 8ஆம் தேதி ஜஸ்டிஸ் பர்டிவாலா மகாதேவன் அளித்த ஆளுநர்களின் அதிகாரத்தை வரையறை செய்த 10 மசோதாக்களை ஒப்புதல் அளித்த அந்த தீர்ப்பை எந்த விதத்திலும் இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் நல்லிஃபை பண்ண முடியாது. அந்த தீர்ப்பை இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் ரத்து செய்ய முடியாது. பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸில் உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய கருத்து என்பது அட்வைசரி, அது மத்திய அரசு ஏற்றுக்கலாம் ஏற்றுக்காமலும் போகலாம். வேறஸ் ஜட்ஜ்மெண்ட் is binding, தெளிவாக முடிஞ்சு போச்சு.
அந்த எழுப்பியிருக்க 14 கேள்விகளும் மிக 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 14ல் ஒரு 2 கேள்விகளை தவிர மற்றதெல்லாம் படுமோசமான விஷமத்தனமான மோடி அரசாங்கத்தோட ஆணவத்தை திருந்த மறுக்கிற முட்டாள்தனத்தை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ரெஃபரன்ஸாக தான் இருக்குது. உதாரணத்துக்கு ஆர்டிகல் 21ஓட 200ஓட பவர் என்ன, கவர்னர் வந்து அமைச்சரவை என்ன ஆப்ஷனு, கவர்னருக்கு வந்து அமைச்சரவை ரெக்கமெண்டேஷன் படி மட்டும்தான் செயல்படணுமா, இவையெல்லாம் ஆணவமான கேள்விகள்.
என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது?
உச்சநீதிமன்றத்தை சீண்டி பார்க்க கேடுகட்ட காரியத்தை மோடி அரசு த்ரூ பிரசிடென்ட் செய்திருக்கிறது. இது பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்ன்றது பெயர் அளவில் ஆக்சுவலாக மோடி அரசு தான் இதை வந்து கொடுக்குது, பிரசிடென்ட் அதை ஃபார்வர்டு பண்ணுறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு அரசியல் சாசனத்தை உச்சநீதிமன்றத்தை சீண்டி பார்க்குற வேலையை மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது.
ஏன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே இந்த 143யுமே அவங்க சில இடங்களில் கோட் பண்ணுறாங்க ஜஸ்டிஸ் பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்கள். என்னன்னா, நீங்கள் நானி பல்கிவாலாவினுடைய ஒரு ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட்டை கோட் பண்ணி ஒரு விஷயம் அதனுடைய க்ரக்ஸ் வந்து வயஸ் ஆஃப் the கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக போகுது அப்படின்னா, நீங்கள் அது சம்மந்தமாக பிரசிடென்ட் கிட்ட கேட்கும்பொழுது ஒப்பீனியனை கோர்ட் கிட்ட வாங்கிட்டா அந்த இடத்துல அது அந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் அரெஸ்ட் பண்ணிடலாம், rather than it will become and law and get strike down அப்படிங்கிறதுக்கு பதிலாக ப்ரியராகவே அந்த கன்சல்டேஷனுக்குள்ளே வந்துடுறது பெட்டர் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை கோட் பண்ணுறாங்க. கூடுதலாக பார்க்கும்பொழுது உச்சநீதிமன்றம் இந்த 90 டேஸ் அப்படிங்கிறதையே மத்திய அரசிடமிருந்து தான், இதே மோடி அவர்களுடைய 1.0 கவர்மெண்ட்டினுடைய இன்டர்னல் சர்க்குலர் தான் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதையும் கோட் பண்ணுறாங்க. இப்போ இந்த இடத்துல டைம் ஃப்ரேம்ங்கிறது நீங்கள் இன்டர்னலாக சொன்னதை ஒரு இதுவாக டிக்ளேர் பண்ணுறது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கா, இல்லை அதை மோடி அரசை தான் செய்யணும்னு நினைக்குதா?
இல்லை, தெளிவாக ராஜ்நாத் சிங் ஹோம் மினிஸ்டராக இருக்கும்போது 30 நாளைக்குள்ளே கவர்னர்ஸ் டிசிஷன் எடுக்கணும்னு இருக்குது. அதை யாருமே ஃபாலோ பண்ணலை. இன்றைக்கி கோர்ட்டு சொல்லும்போது இவங்களுக்கு பொத்துக்குன்னு வருது. இது சீண்டி பார்க்குற வேலை, மறுபடியும் கோர்ட்டை சீண்டி பார்க்குற வேலையை தான் மோடி கவர்மெண்ட் செய்து கொண்டிருக்கிறது. டைம் ஃப்ரேம் ஜென்ரலி விதிக்கப்படாமல் இருப்பது தான் உயர் பதவியில் இருப்பவங்களுக்கு அழகு. ஆனால் உயர் பதவியில் இருப்பவங்க அந்த கண்ணியத்தை காப்பாற்றணும். உயர் பதவிகளில் இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப கீழான மனிதர்களாக, ரொம்ப மலிவான மனிதர்களாக, நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மோடி அரசுக்கு பிரதமருக்கு தாளம் தட்டக்கூடியவர்களாக இருப்பார்களே ஆனால் அப்போ ஒரு ஸ்ட்ராங் அப்சர்வேஷன்ஸ் தேவைப்படுது. அதுதான் Supreme Court சொல்லுது. நீங்கள் அவங்கவுங்க அவங்கவுங்க எல்லைக்குள்ளே நின்றுந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. டைம் ஃப்ரேம் இல்லைன்றது டைம் ஃப்ரேம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ரீசனபிள் டைம்ன்றது 3 மாதம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கு.
கான்ஸ்டிடியூஷனல் ஃபயர்வாலை பிரீச் பண்ணும்போது Supreme Court வேற வழி இல்லாமல் உள்ள வரணும்னு ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கு.
உள்ளே வர வேண்டியதாக இருக்குது. நீ கான்ஸ்டியூஷனல் ஃபயர்வாலை ப்ரீச் பண்ணும்போது Supreme Court வந்து தான் தீரணும். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, Supreme Court is the final arbitrator of the constitution. எக்ஸிக்யூட்டிவோ பார்லிமெண்ட்டோ ஜுடிஷியரோ ஒன்றோடு ஒன்று சண்டை போடும்போது யாருக்கு அதிக அதிகாரம் இருக்குது, யார் சொல்கிறது கரெக்டுன்றது ஆர்பிட்ரேஷன் பண்ண வேண்டியது, இறுதி தீர்ப்பு அளிக்க வேண்டியது Supreme Court தான்.
அதாவது எக்ஸிக்யூட்டிவ்க்கும் லெஜிஸ்லேச்சருக்கும் இருக்கக்கூடிய அதிகாரங்களை கிளியரா டிஃபைன் பண்ணக்கூடிய இடம் அந்த
Exactly, final definition and final arbitrator is Supreme Court. இவனுக்கு அதிகாரம் இருக்குதா, அவனுக்கு அதிகாரம் இருக்குதா? இப்போ 1900 கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து 1991 காவேரி நடுவர் மன்ற தீர்ப்பு, நரசிம்மராவ் கவர்மெண்ட் பதவி ஏற்ற உடனே இப்போ காவிரி நடுவர் மன்றம் தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ டிஎம்சி தண்ணீர் கொடுக்கணும்னு அவார்டு கொடுக்குது. கர்நாடக அரசு என்ன பண்ணுது, அந்த அவார்டை நல்லிஃபை பண்ணுறதுக்கு ஒரு ஆர்டினன்ஸ் போடுது. ரொம்ப அட்ரோஷியஸான ஒரு பிஹேவியர். அப்போ அன்றைய குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கட்ராமன் மூலமாக நரசிம்மராவ் கவர்மெண்ட் ஆர்டினன்ஸ்க்கு இதுக்கு போகுது, பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்க்கு போகுது. அப்போ தெளிவாக Supreme Court சொல்லுது, ஆர்டினன்ஸ் தப்பு. சுப்ரீம் ஒரு ட்ரைபியூனல் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அப்பாயிண்ட் பண்ணுது. ட்ரைபியூனல் அப்பாயிண்ட் பண்ண ஆர்டரை வந்து நீ சேலஞ்ச் பண்ணி கோர்ட்டுக்கு வரலாமே ஒழிய அதை நல்லிஃபை பண்ணுறதுக்கு ஆர்டினன்ஸ் போட முடியாதுன்னு பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுக்கு தெளிவாக பதில் சொல்லி அனுப்புகிறாங்க.
State government going for an ordinance against central constituted body.
Absolutely. இது வந்து செல்லுபடி ஆகாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அந்த பவர் கிடையாதுன்னு உச்சநீதிமன்றம் வந்து பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸில் சொல்லுது, not by way of an appeal. So அந்த மாதிரி கடந்த காலங்களில் இதில் சில நன்மைகளும் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸில் வந்திருக்கு.
இப்போ இந்த இடத்துல ஏற்கனவே குடியரசு துணைத் தலைவரை வைத்து அதை அவுட் சைட் the court கமெண்ட்டாக அவங்க மூவ் பண்ணாங்க. நியூக்ளியர் மிசைல் அப்படின்னு பேசினது தொடர்ந்து தன்கர் அவர்கள் போகிற இடம்லலாம் அதை வந்து கொஷின் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருந்தது.
பண்ணாங்க. எஸ், ஆமாம்
பட் இதை அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு போகலான்னு பார்க்குறாங்களா? ஏன்னா இதுக்கு டைம் கூட எடுக்குதுன்னா உங்களுக்கு ரெவ்யூ ஃபைல் பண்ணக்கூடிய டைமும் பார் ஆயிரும். இதுக்கு சொல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அப்படின்னா அப்போ இது வந்து
ஆமாம். இல்லை, இவங்களுக்கு ஆப்ஷன் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. திருட்டுத்தனமாக வேறு ஏதாவது வேலை பண்ணலாம் முடியும். நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்த எடுப்புலேயே வைஸ் பிரசிடெண்ட்டை வச்சு அதை ஒப்பீனியனை சொன்னாங்க. அதுவே அயோக்கியத்தனமானது. இந்த வைஸ் பிரசிடெண்ட்டுக்கு இதுக்கெல்லாம் பேசுறதுக்கு எந்த விதமான அருகதையும் உரிமையும் தகுதியும் கிடையாது. அருகதை கூட ரெண்டாவது, அவரோட ஸ்டேச்சருக்கு அவர் இதெல்லாம் பேசக்கூடாது. See, that person has no stature at all. But அவர் வகிக்கக்கூடிய பதவி குடியரசு துணைத் தலைவர் என்ற பதவி உயர்ந்த பதவி, செகண்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. குடியரசுத் தலைவர் இறந்துட்டார்னா அவர் தான் வந்து தற்காலிக குடியரசுத் தலைவர். அப்படி இருக்கும்பொழுது அவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு ஒப்பீனியனை சொன்னதுன்றது வந்து நேரடியாக மோதக்கூடிய ஒரு வேலை. அதை மோடி கவர்மெண்ட் சொல்லி தான் அவர் செஞ்சார். அதுக்கு பிறகு 5 மாதம் பொறுத்து இப்போ மறுபடியும் குடியரசுத் தலைவரையே நேரடியாக களத்தில் இறக்கியிருக்காங்க. இப்போ இவங்க பதில் சொல்லலைன்னா இவங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இந்த ரொம்ப பேர் இப்போ சங்கிங்க வந்து சமூக வலைதளங்களை துள்ளி குதிக்கிறது என்னென்னா, இது இந்த ஜட்ஜ்மெண்ட்டே செல்லாததாயிடுச்சு, ஏப்ரல் 8 ஜட்ஜ்மெண்ட்டு செல்லாததாயிடுச்சுன்றாங்க. முட்டாள்தனமானது. இது அப்பீல் கிடையாது. முதல்ல இது வந்து முழுக்க முழுக்க ஒரு advisorial in nature, whereas judgment is binding.
அட்வைசரி,
இதை முதல்ல புரிஞ்சுக்கணும் தெளிவாக. ஆகவே மத்திய அரசு, மோடி அரசு எவ்வளோ பட்டும் திருந்தலை. மீண்டும் நீதித்துறையுடன் உச்சநீதிமன்றத்துடன் மோதக்கூடிய ஒரு கீழ்த்தரமான அணுகுமுறையை தான் மோடி அரசு மேற்கொண்டிருக்கு. இதை செய்யறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுக்கான உரிமை அவங்களுக்கு இருக்குது, அவங்களுக்கான லீகல் ஆப்ஷன், அதில் சந்தேகமே இல்லை.
அவங்களுக்கான லீகல் ஆப்ஷன்.
ஆனால் எழுப்பியிருக்க கேள்விகள் அற்பத்தனமானவை, ஏற்கனவே பதில் அளிக்கப்பட்ட கேள்விகள். எனக்கு தெரிஞ்ச ஒரு விதத்தில் இது நல்லது. தெளிவாக இந்த நெத்தியில் அடித்த மாதிரி இந்த 14 கேள்விகளுக்கும் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகள்லேருந்து ரெண்டு ரெண்டு லைனை எடுத்து போட்டு பிரசிடெண்ட்டுக்கு 5 ஜட்ஜ் பெஞ்சை Supreme Court பதில் சொல்லிடுச்சுன்னா மொத்தமாக சங்கிங்க தான் முடிஞ்சுது இந்த விஷயத்தில். நேரடியாக இனிமேல் வந்து கவர்னர்ஸை வச்சு விளையாட முடியாது. ஆனால் அதை கோர்ட்டு செய்யுமான்னு நமக்கு தெரியல.
ஏன்னா இதில் ஒரு கொஷின் அவங்க ரைஸ் பண்ணுறாங்க, இப்படியான லீகல் இதில் பெரிய அளவுக்கான விவாதங்கள் வரக்கூடிய இடத்துல 5 ஜட்ஜ் பெஞ்ச் தான் மினிமமாக இருக்கணும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த குடியரசுத் தலைவர் கேட்குறாங்க. இப்போ இதன் மூலமாக இந்த 2 ஜட்ஜ் பெஞ்ச் பலரை கோட் பண்ணியிருந்தாலும் கூட இவங்களுக்கு அதுக்கான அத்தாரிட்டி இல்லை அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்ல வராங்களா?
அப்படி தான் சொல்கிறாங்க. பிரசிடென்ட் சொல்கிறது என்னென்னா வந்து இது serious issue, that is fixing time line for ரெண்டு விஷயம். Fixing time line for president and governor is a serious issue. அதை ரெண்டு ஜட்ஜஸ் முடிவு பண்ண முடியாது. மினிமம் 5 ஜட்ஜஸ் கான்ஸ்டியூஷன் பெஞ்சுன்றது 5 judge, 7 judge, 9 judge, 11 judge, 13th judges வரைக்கும் போகும். 5 ஜட்ஜ் தான் அதை முடிவு பண்ணணும். செகண்ட் ரொம்ப முக்கியமானது, 142வை வந்து இந்த மாதிரி வந்து பாலிசி டிசிஷன்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டுட்டு அதில் இன்னொரு முக்கியமான கொஸ்டினை கேட்குறாங்க. கையெழுத்திடாத மசோதாக்கள் சட்டமாக முடியுமான்னு. அதாவது இந்த நாட்டில் எது சட்டமாகும்னா ஒன்று குடியரசுத் தலைவர் கையெழுத்திட்ட மசோதாக்கள் அல்லது ஆளுநர் கையெழுத்திட்ட மசோதாக்கள் தான் சட்டமாக முடியும். அது ரொம்ப நைச்சமாக என்ன கேட்குறாங்க, இந்த ரெண்டு பேரும் கையெழுத்து போடாமல் சுப்ரீம் கோர்ட்டே த டீம்டு டு பி பாஸ்ட்னு சொல்லும்போது கையெழுத்திடாத அப்ராப்ரியேட் அத்தாரிட்டிஸ், that is பிரசிடென்ட்டும் கவர்னரும் கையெழுத்திடாத மசோதாக்கள் சட்டமாக இடம் இருக்கான்னு கேட்குறாங்க. ஸோ இந்த 3 கேள்வி வந்து ரொம்ப முக்கியமானது. ஒன்று வந்து டைம் ஃப்ரேமு, இன்னொன்று 142 நீ பாலிசி டிசிஷன்ஸ்க்கு பயன்படுத்த முடியுமான்ற கேள்வி. அதை வந்து மறைமுகமான வார்த்தைகளில் கேட்குறாங்க. 142வை எத்தகைய சூழ்நிலைகளில் பயன்படுத்த முடியும். மூன்றாவது முக்கியமான மிக முக்கியமானது கையெழுத்திடப்படாத மசோதாக்கள் சட்டமாக முடியுமான்னு. இந்த 3 கேள்விக்கு லார்ஜர் பெஞ்ச் தான் பதில் சொல்லணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால தான் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்ன்றாங்க. இந்த 2 கேள்விகள் ரொம்ப நியாயமான கேள்விகள் தான். அதாவது கையெழுத்திடாத மசோதாக்கள் சட்டமாக முடியுமா, அதுக்குள்ளேயே பாலிசி டிசிஷன்ஸில் 142 இன்வோக் பண்ண முடியுமான்னு வந்துடுது. Number 2 fixing time line, இதை 5 ஜட்ஜ் பெஞ்ச் தான் சொல்லணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
பார்ப்போம் சார். அந்த தீர்ப்பு அதனுடைய இம்ப்ளிகேஷன்ஸ் எதுவுமே நடக்காத மாதிரி தான் தமிழ்நாட்டினுடைய கவர்னர் அவருடைய யூஷுவல் ஒர்க் கோரஸ்ங்கிறது போயிட்டு இருக்கு.
பண்ணிகிட்டு இருக்காரு.
ஹோம் மினிஸ்ட்ரியில் மற்றவங்க எதிர்பார்த்தது ரிவ்யூக்கு போவாங்கன்னு, பட் அது ஓப்பன் கோர்ட்டாக இல்லாமல் க்ளோஸ்டு கோர்ட் ரூமில் இருக்க போகுதுங்கிறதுனால இவங்க போகலையா அப்படிங்கிற ஒரு கொஷின் இருக்குது.
எஸ்.
பட் அதை தாண்டி அவங்களுக்கு அதில் கியூரேட்டிவ்னுடைய பர்சன்டேஜும் கிளியரன்ஸ் அப்படிங்கிறது அல்லது டேர்ன் ஆகிறது ரொம்ப கம்மியாகவும் இருக்குங்கிறதுனால இப்படி ஒரு சாய்ஸ்க்கு போயிருக்காங்க. பட் அவங்களுடைய நோக்கம் என்னங்கிறது இதுக்கான பதில்கள் வருவதை பொறுத்து அமையும்னு பார்க்கலாம். உங்களுடைய விரிவான உரையாடலுக்கு ரொம்ப நன்றி சார்.